எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ஒவ்வொரு ஆத்மாவும் ஆண் என்றால். ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு 800 கோடி பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் பூமியில, எல்லாருமே ஆத்மாக்கள் தான். ஆத்மான்ற பார்வையில் நம்ம எல்லாருமே சகோதர சகோதரர்கள் தான். ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி தான். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் தந்தை வந்து பரமாத்மா தான். அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவரை அல்லா ஜஹா காடுன்னு சொல்லுது. இப்போ கேட்குற கேள்வி என்னென்னா, எல்லாரும் ஆத்மா தான், சரீரம் எடுத்து நடிக்கிறது தான் ஆண் பெண்ணாக நடிக்கிறாங்க. இப்போ ஆணுக்குள்ள இருக்கிறதும் ஒரு ஆத்மா தான், பெண்ணுக்குள்ள இருக்கிறதும் ஒரு ஆத்மா தான். அந்த ஆத்மா பை டிஃபால்ட் ஆணாகி இருக்கும்போது ஒரு பெண் ஏன் பெண்ணுக்கான எல்லா குணாதிசயங்களை மட்டுமே காட்டுறாங்க, ஒரு ஆண் வந்து ஆணுக்கான குணாதிசயங்களை காட்டுறாங்க? பொதுவாக சொல்கிறாங்க, ஒரு ஆணுக்குள்ள வந்து ஒரு 20 to 30% பெண்மை இருக்கும் அப்படின்னு, ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு 20 to 30% ஆண்மையும் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன் ஆத்மான்னு இருந்தா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த ஆத்மாவோட குணத்தை அது காட்டணும்ல, அது ஆணுன்ற ஒரு தன்மையை காட்டணும்ல, ஏன் காட்டலை அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்கு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ரொம்ப சிம்பிளான பதில் என்ன? தேக அபிமானம். தன்னை உடல்னு புரிஞ்சுக்கும் போது தான் இந்த உடல் ரீதியாக நான் வந்து ஆணாக இருக்கேன், அதனால் ஆண் மாதிரி நடந்துக்கிறேன். உடல் ரீதியாக நான் பெண்ணாக இருக்கேன், நான் பெண்ணாக நடந்துக்கிறேன். இதுதான் அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஆன்சர். என்னது? தேக அபிமானம். ஓகேவா? இப்போ பாருங்களேன், ஒரு பெண் குழந்தையா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையாக அவங்களோட நாட்டை எதில் போகுதுன்னா மேக்கப்பு, தலைமுடிய இதை வச்சுக்கிறது இல்லை, அப்புறம் என்ன சொல்கிறது, இந்த கலர்ஸில் வந்து அவங்களுக்கு நிறைய இது தெரியும். நமக்கு என்ன தெரியும்? ரெட்டு ப்ளூ க்ரீன் தெரியும்னா ஒவ்வொன்று ரெட்டுலேயும் அவங்களுக்கு ஒரு 10 தெரியும், ப்ளூவில் ஒரு 10 தெரியும். அந்த டீட்டெயிலிங் வந்து பெண்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தெரியும். ஸோ அவங்களுக்கு யூனிக்கான ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதே ஆண்களுக்கு என்னென்னா இந்த சிக்ஸ் பேக்கு இல்லை gym body, 2 wheeler 4 wheeler, இது மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். பெண்களுக்குன்னா புடவை இல்லை நகைகள். அப்போ ஏன் அப்படி வருது? ஏன் வருதுன்னா அது உடலோட சில ப்ராப்பர்ட்டி, அது இப்படிதான் இருந்திருப்பாங்க, பேசிக் டிசைன் அப்படிதான். ஆனால் தன்னை ஆத்மாவை நான் உணர ஆரம்பிக்கும் போது இந்த டிஃப்ரென்ஸ் குறைஞ்சிடும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி எப்படி இருக்குன்னா, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களே கூட தேகாபிமானத்தை தான் இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போகிறாங்க. ஒரு சகோதரி, சரண்டர் சகோதரி, 30-40 வருஷமாக இருக்காங்க நாலேஜில். அவங்ககிட்ட சும்மா பேசும்போது நான் கேட்டேன், நீங்கள் சத்தியுகத்தில் வந்தால் என்ன பதவி எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவங்க சொன்னது என்ன தெரியுமா? ஸ்ரீகிருஷ்ணரோட அம்மாவாகணும் அப்படின்னா.
டக்குன்னு எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஏன் நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இந்த ஸ்ரீகிருஷ்ணனோட அம்மா ஆகுறதுல பற்றி எனக்கு வந்த இதுவும் கிடையாது. நீங்கள் இந்த பிறவியில் ஒரு சகோதரியாக இருக்கிறதுனால, ஒரு பெண்ணாக சரீரம் எடுத்து நடிக்கிறதுனால உங்களால் அங்கேயும் ஒரு பெண்ணாக தான் எடுக்கணும் மாதிரி தானே யோசிக்கிறீங்க. ஏன் நான் லக்ஷ்மி நாராயணன் ஆகணும், நாராயணன் ஆகணும்னு ஏன் சொல்லலை? இல்லை அப்படி சொல்லிக்கலாம்ல, ஏன் சொல்லலை? அப்போ இங்கேயும் நீங்கள் பெண்ணாக தான் இருக்கீங்க சரீரத்துப்படி, அங்கேயும் ஒரு பெண்ணாக தான் இருக்கணும் சரீரப்படி நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண்ணாக தான் யோசிக்கிறீங்க. இது வந்து நீங்கள் வேணால் டவுட்டாக இருந்தால் இப்போ கூட எந்த சென்டருக்கு வேணால் போங்க, போய் ரேண்டமாக ஏதாவது ஒரு ஆத்மா 10 வருஷமாக 20 வருஷமாக நாலேஜ் இருக்கவனா கேளுங்களேன், சத்தியுகத்தில் உங்களுக்கு என்னவா வரணும்னு. இங்கே ஆணாக இருந்தால் அங்கே ஆணாக வர்ற மாதிரி தான் பேசுவாங்க. ஆணாக இருக்கிறவங்களாம் ஸ்ரீகிருஷ்ணன் ஆகணும்னுவாங்க, பெண்களாக இருந்தால் லக்ஷ்மி ஆகணும்னு. ஏன் அந்த சிந்தனை இருக்குது? பெண் உடலில் நடிச்சிட்டு இருக்கிறதுனால. அதை மீறி சிந்திக்கணும். எப்படி சிந்திக்கணும்? எது கரெக்டான ஆன்சராக இருக்க முடியும்? நான் லக்ஷ்மியாக வரலாம், நாராயணனாக வரலாம், ரெண்டில் எது வந்தாலும் எனக்கு ஓகே தான். இதுதான் சரியான ஆன்சராக இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கும் சாதாரண ஆத்மாக்கள் கொடுங்க, நான் சொல்கிறேன் சரண்டர் சிஸ்டர் சரண்டர் பிரதர்ஸ் வரைக்கும் இப்படி தான் சொல்கிறான். என்ன வரணும்? நான் நாராயணன் ஆகணும் அப்படின்னு. அப்போது அந்த சிந்தனையிலேயே எனி தேகாபிமானம் தான் இருக்குது, ஆத்மாபிமானம் வரல. அதுதான் அதை குறிக்கிறது. அப்போது நம்ம எவ்வளோ ஃபைன் டியூன் பண்ணிக்க வேண்டியிருக்குன்னு பாருங்க. இதில் இங்கேயும் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பெண் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, 1க்கு 2 குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இளமையிலே அவங்க கணவர் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தன்மை வந்துடும். அப்படின்னா என்னென்னா, இனிமேல் நான் அந்த குடும்பத்தை பார்த்தே ஆகணும், கணவர் இல்லை, 2 குழந்தைங்களை வளர்த்தே ஆகணும், வேலைக்கு போவாதவங்களா அந்த வேலைக்கு போவாங்க, அதுக்கப்புறம் சம்பாதிப்பாங்க, 2 குழந்தைங்க வளர்ப்பாங்க. அது வரைக்கும் அன்னைக்கும் இன்னைக்கும் சரீரப்படி அவங்க பெண்ணு தான். அந்த ஒரு கண்ட்ரோல் எடுத்துன்னு வராங்க பார்த்தியா, ஒரு ஆண் எப்படி குடும்பத்தை நடத்திட்டு போவானோ அதை வந்து அந்த பெண் பண்ணுவாங்க அன்னைக்கு. அப்போது அந்த ஆத்மாக்கு அங்கேருந்து சக்தி இருக்குது, அந்த ஆத்மாவுக்கு வந்து அந்த இது இருக்குது, அதனால இயற்கையாக அந்த சக்தி வந்துடுது. அந்த ஆத்மா அந்த டைமில் வந்து அதை டெலிவர் பண்ணுது. 2 குழந்தைய வளர்த்துறாங்க, படிக்க வச்சுறாங்க, காலேஜுக்கு அனுப்புகிறாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நடக்கும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ராஜயோகியும் புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, தான் ஒரு ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு பிறவியில் சரீரப்படி நான் ஒரு ஆண் சரீரம் எடுத்திருக்கேன், சரீரப்படி நான் ஒரு பெண் சரீரம் எடுத்திருக்கேன், இந்த நடிப்பு நடிக்க வேண்டி இருக்கிறதுனால இந்த பாட்டை எடுத்து நடிச்சிட்டு இருக்கேன். இந்த புரிதல் இருந்தால் நல்லது. அப்போது வாழ்க்கை கொண்டு போகிறது கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். இதில் ரொம்ப ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜயோகிகளுக்குள்ள குழப்பம் என்னென்னா, ராஜயோகம் படி நம்ம எல்லாருமே ஆத்மா தான்.
ஓகேவா? அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா, வீட்டில் கல்யாணமான கணவன் மனைவி என்ன பண்ணுறாங்க, மனைவி வந்து கணவரை வந்து பிரதர்னு கூப்பிட்றாங்க, பிரதர் கல்யாணம் கணவர் வந்து மனைவியை வந்து சிஸ்டர்னு கூப்பிட்றாங்க. இதுதான் கரெக்டு. ஆத்மாபடி நம்ம சகோதர சகோதரி தான் கரெக்டு. ஆனால் நம்ம எங்கே வாழ்ந்துட்டு இருக்கோம்? கலியுக குடும்ப வாழ்க்கையில வாழ்ந்துன்னு இருக்கோம். இவங்க ஒரு சபையில் போய் ஒரு கல்யாணம் அந்த மாதிரி ஒரு காட்சி இடத்துக்கு போயிட்டு அங்கே போயிட்டு கணவரை இவங்க வந்து பிரதர்னு கூப்பிட்றது, மனைவி இவர் வந்து சிஸ்டர்னு கூப்பிட்றதெல்லாம் அவ்வளோ கரெக்டு கிடையாது. பரமாத்மாவே ராஜயோக வாணியில் என்ன சொல்றாருன்னா, ஆத்மாபடி எல்லாரும் நீங்கள் சகோதரர்கள் தான், அதனால நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு சொந்த பெற்ற அப்பா இருக்காரா, லௌகிக அப்பாவை போயிட்டு சகோதரா அப்படின்னு கூப்பிட்றாதீங்க அப்படின்றார். வீட்டுக்கு வந்தீங்களா, லௌகிக அப்பா பார்த்து அப்பான்னே சொல்லுங்க, அம்மாவை அம்மான்னு சொல்லுங்க, தம்பியை தம்பின்னுங்க, அண்ணன் அண்ணனுங்க, அக்காவை அக்காவுன்னு, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுங்க. எல்லாரையும் போய் ஆத்மா ஆத்மா இதுதான் டோட்டலாக வந்து ப்ராக்டிக்கலாகவே வாழாமல் போகிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. புரியுங்களா? நீங்கள் மட்டும்தான் கணவன் மனைவி மட்டும்தான் வீட்டில் இருக்கீங்க, வேறு யாரும் அங்கே இல்லைன்னா நீங்கள் பிரதர்னு கூப்பிடுங்க, சிஸ்டர்னு கூப்பிடுங்க, அது எப்படி வேணால் கூப்பிட்டு போங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சபையில் அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிறது நல்லது. சரியா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமான விஷயம். இவன் கேட்ட கேள்வி நியாயமான கேள்வி. ஏன் ஆத்மா ஆணா இருந்தா கூட நடிக்க ஆரம்பிச்சோன்னா இதை ஏன்னா மறந்துடுச்சு, ஆத்மா தான் ஆத்மான்றதை மறந்துடுச்சு, தேக விமானத்தில் போயிடுச்சு. தேக விமானத்தில் போனதுனால தான் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையே வருது. அப்போதான் ஆசை வருது, அதனால தான் துக்கம் வருது. ஆத்மான்ற ஒரு புரிதலில் இருந்தால் நம்ம வந்து ஒருத்தரை தப்பாகவே பார்க்க மாட்டோம், தப்பாகவே பார்க்க மாட்டோம். நான் முகப்பேரில் கிளாஸ் எடுக்கும்போது ஒரு ஆத்மா, அவரை யாருக்கும் வேண்டாம், அவர் எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றுவாங்க, அவ்வளோ திட்டுவாங்க, அவ்வளோ திட்டுவாங்க. பரமாத்மா வானிலை சொல்றாரு, 33 கோடியில கடைசி ஆத்மா கூட எனக்கு விசேஷமானவர் தான். ஏன் ரொம்ப விசேஷமானன்னா, 800 கோடி பேர்ல இவர் 33 கோடியில ஒருத்தர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ ஸ்பெஷல், 63 ஜென்மம் பக்தி பண்ணதுனால தான் உள்ளே வந்திருக்கிறாரு. நீங்க எப்படி முடிவு பண்ணீங்க ஒரு வேஸ்ட்டு இது இதுன்னு? நான் மட்டும் அவருக்கு தனிப்பட்ட அன்பு கொடுத்துட்டே இருந்தேன் கடைசி வரைக்கும். அவர் இப்போ இல்லை, சரீரம் விட்டுட்டாரு. அப்போ ஒவ்வொரு ஆத்மாவும் ஸ்பெஷல் தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? இவங்க கேட்ட கேள்விக்கு என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இவருக்கு சொல்ல வேண்டிய பதில் என்ன, என்ன சொல்ல விரும்புறீங்க? அதாவது ஆத்மா ஆத்மா தான், ஆண் தான். ஆனால் நடிக்கும்போது ஆணா பெண்ணாவும் டக்குன்னு அப்படியே மாறிடுறாங்களே, ஏன் மாறிடுறாங்க? இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? தேகாபிமானத்தை தவிர வேற ஏதாவது காரணம் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுறீங்களா? இதை பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.